Hi friends, today episode பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திக் வந்து பொன்னிக்கிட்ட வந்து ஜெயாக்கு என்ன பிடிக்குன்ற கொஸ்டினையும் ஜெயா கிட்ட வந்து பொன்னிக்கு என்ன பிடிக்குன்ற கொஸ்டினையும் கேட்குறாரு. பொன்னி வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்க. ஜெயா வந்து தப்பாக ஆன்சர் பண்ணுறாங்க. சிறந்த மருமகள் பட்டம் வந்து பொன்னிக்கு கொடுக்குறாங்க. சக்தி வந்து எக்ஸ்போ பண்ண வந்த இடத்துல வந்து ramp walk competition வைக்கிறாங்க. சக்தி வந்து நேம் கொடுத்துருக்க மாட்டாரு. கார்த்திக் தான் நேமை கொடுத்துருப்பாரு. மேல் கண்டஸ்டன்ட்ல வந்து கார்த்திக் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஃபீமேல் கண்டஸ்டன்ட்க்கு வந்து பொன்னியை வந்து எல்லாருமே பண்ண சொல்லி சொல்றாங்க. ப்ரீத்தி வந்து பொன்னியை பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொன்னியை எதுக்கு கம்பல் பண்றீங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து thanks பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிரீத்தியும் சூப்பரா ரேம்ப் வாக் பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து கப்பிள் ரேம்ப் வாக்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார்த்திக் வந்து நான் பொன்னிக்கு வந்தாதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி பண்றதுன்னா சக்தியும் பொன்னியும் பண்ணட்டும்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. எல்லாருமே பொன்னியை வந்து கேக்குறாங்க. பொன்னியை ஓகே சொல்றாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிரீத்தி வந்து காண்டாறாங்க. Thank you.